இப்ப நீங்கள் கைதடி ஏனையின் வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த தொழிற்பயிற்சி நிலையம் கைதடி பிடிஏ தொழிற்பயிற்சி நிலையத்துக்கு நேர முன்னுக்கு இருக்கிற வீதியில இருக்கிற இரண்டாவது காணி தான் விற்பனைக்காக இருக்குது இங்கேயாலி பக்கம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சந்தி இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த தொழிற்பயிற்சி நிலையத்துக்கு நேர முன்னுக்கு இருக்கிற வீதியில இரண்டாவது காணியாக இருக்கிற காணி தான் விற்பனைக்காக இருக்குது அதாவது பிரதான வீதி ஏனையின் பிரதான வீதியை இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க இருக்கிறீங்க இந்த பிரதான வீதியிலிருந்து முதலாவது இரண்டாவதாக இருக்கிற காணிதான் விற்பனைக்காக இருக்கு இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிதான் யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில் விற்பனைக்காக இருக்குது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கே தெரிந்திருக்கும் இந்த காணியினுடைய எல்லையில பார்த்தோம் அப்படி என்று சொன்னா இந்த நாலகா பிறப்பு காணியும் காங்கிரீட் தூண் போடப்பட்டு கம்பி அடைக்கப்பட்டு எல்லை இடப்பட்ட நிலையில இந்த காணி இருக்குது நாலகால் பிறப்பு காணி இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா இந்த காணிக்கு வர்ற வீதிக்குரிய பேரை பார்த்தோம் அப்படி என்று சொன்னா தகக்காட்டு வீதி அப்படி என்று சொல்லி இந்த வீதிக்குரிய பெயர் தக காட்டு பீதி அந்த பீதியில இரண்டாவது காணிதான் ஏரியன் ரோட்ல இருந்து இரண்டாவது காணியை தான் இப்போ நீங்க பார்த்து கொண்டு இந்த காணி சம்பந்தப்பட்ட பொதுவான விடயங்களை முதல் பார்ப்போம் இந்த காணிக்கு இருக்கிற பயனுடைய விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணியினுடைய கிணற பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த காணிக்குரிய வெட்டு கிணறு இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த நாலகால் பரப்பு காணிக்கு இந்த காணிக்குரிய வெட்டு கிணறு ஒன்று இருக்குது இந்த காணிக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உரிமையாளர் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்ப்போம் இந்த காணிக்கு நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற வளர்ந்த நிலையில் இருக்கிற அதே நேரம் சிறிய நிலையில் இருக்கிற தென்னை மரங்கள் வைக்கப்பட்டிருக்குது மொத்தமாக பத்தொன்பது தென்னம்பிள்ளைகள் வைக்கப்பட்டு சில தென்னம்பிள்ளைகள் மிக பெருசாக வளர்ந்துருக்குது சில தென்னம்பிள்ளைகள் சிறிய அளவில் தான் வளர்ந்து கொண்டிருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஏனையின் ரோட்டில் இருந்து இரண்டாவது காணியாக இருக்கிற இந்த காணியை என்னென்ன தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்ற விஷயத்தையும் அடுத்ததாக பார்ப்போம் இந்த காணிக்கு வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் கட்டி கொள்ளலாம் வீடுகளும் இருக்குது அதே நேரம் நீங்கள் ஒரு கெராஜ் போட போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் ஒரு வேலைத்தளங்களுக்குரிய கராஜுக்கு மெயின் ரோட்டோட அண்டிய பகுதியிலே ஒரு காணி தேடுறீங்களா அப்படின்னு சொன்னால் இந்த காணியை பயன்படுத்திக் கொள்ள முடியும் கனரக வாகனம் கூட வந்து போகக்கூடிய பாதை மிகப்பெரிய பாதை இந்த காணிக்கு முன் பாதை மிகப்பெரிய வாகனங்கள் வந்து திரும்பி போகக்கூடிய மிகப்பெரிய அகலமுடைய பாதையாகத்தான் இந்த பாதை இருக்குது இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்குரிய உரிமையாளர் இந்த காணிட்டு அழகால் பிறப்பு காணியையும் பிரித்து வாங்கிக்கொள்ள முடியாது நீங்கள் யாராவது ஒரு ஆள் சேர்த்துத்தான் வாங்கிக்கொள்ள முடியும் நாலகா பிறப்பு காணியும் சிறைய ஆள் தான் மொத்தமாக வாங்கிக்கொள்ள முடியும் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னால் இந்த காணிக்கு ஒரு பிறப்பு காணிக்கு உரிமையாளர் சொல்கிற விலை நீங்கள் இந்த வீடியோனுடைய தமிழையில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்கள் ஒரு பிறப்பு காணிக்கு நாற்பது லட்சம் ரூபா சொல்கிற இது வந்து இறுதி விலை அப்படி ஏன் இல்லை முதலாவது நீங்கள் நேரில் போய் காணியை பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்க முடியும் உங்களுடைய விலை உரிமையாளருக்கு திருப்தியாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த காணியை வாங்கிக்கொள்ள கொள்ள முடியும் அடுத்ததாக இந்த காணி சம்பந்தப்பட்ட உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்க்குறதுக்கு முதல் இந்த காணி சம்பந்தப்பட்ட உரிமையாளர் சம்பந்தப்பட்ட விடயம் இப்போ இந்த காணியினுடைய உரிமையாளர் புலம்பெயர் தேசம் ஒன்றிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து நிற்கிறார் குறைந்தது ஒரு பதினைந்து இருபது நாட்கள்தான் அவர் நிற்பர் யாராவது இந்த காணியை வேண்ட இந்த வீடியோவை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் உடனடியாக உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க அவர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இடையில் யாராவது இந்த காணியை வாங்க விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் பிரியோசனமாக இருக்கும் நேராக உரிமையாளருடைய கதைச்சு வாங்கிக் கொள்ள முடியும் அடுத்ததாக இந்த கைதறி பகுதியில் வீதியிலே ஏனையின் பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணியாக இருக்கிற இந்த காணியின் உரிமையாளர்கள் தொலைபேசி இலக்க தப்பாபம் இரண்டு இலக்கங்கள் இருக்குது இலங்கை தொலைபேசி இலக்கமும் இருக்குது அதே நேரம் அவருடைய வாட்ஸ்அப் தொலைபேசி அதாவது புலம்பெயர் நாட்டில் அவர் பயன்படுத்துகிற வாட்ஸ்அப் தொலைபேசி இலக்கமும் இருக்குது இப்போ நாங்கள் இரண்டையும் பார்ப்போம் இந்த காணியை வாங்குறேன்னு சொன்னால் உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்குது இந்த உரிமையாளர் அப்படிங்கிற தொலைபேசி இலக்கம் மேலே இருக்கிற நம்பருக்கு சாதாரண கோல் எடுத்து கொள்ள முடியும் ஸ்ரீலங்கா நம்பர் அதே நேரம் வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொள்வது அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு முடியும் யாராவது யாழ்ப்பாணம் கைதறி பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த நாலகா பிறப்பு காணியை வாங்க விரும்புகிறேன் அப்படி என்று சொன்னா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர் அப்படி என்ற இலக்கத்தை பயன்படுத்தி இந்த காணியை மாறிக்கொள்ளுங்க இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நான் உங்களுக்கு தந்துட்டேன் போல் இந்த உங்க நன்மன் யூடியூப் தளத்தில் உங்கண்ட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் என்று சொன்னால் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி உங்கண்ட தொலைபேசி இலக்கத்தோடையே போடக்கூடிய மாதிரி இருக்கும் உங்கன்ற காணிகள் வீடுகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கோ இதுக்கு வாட்ஸ்அப்பும் இருக்குது நீங்கள் ஏதாவது காணிகள் வீடுகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்களும் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும் யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி பயன்படுத்திக் கொள்ளுங்க உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாராவது வீடுகள் காணியல் விற்க போயிடும் என்று சொன்னால் அவர்களுக்கும் இந்த விடியத்தை தெரியப்படுத்துங்கோ இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான் இந்த தளத்தினுடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை பா பார்க்குறீங்க வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகளை நீங்களோ சட்டத்திறனையூடாகவும் வடிவையாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல அப்படின்னு சொன்னால் பேங்கு கூடாக செய்யுங்க இது பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு எந்த விடயத்திலையும் யாரிடமும் ஏமாந்துராதிங்க அது மிக மிக முக்கியம் உங்களுடைய பாதுகாப்பை நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த வீடியோவை நான் இத்தொடரவு செய்கிறேன் மீண்டும் நல்லொரு பதவியில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்